இன்றைக்கு இருக்கும் பல மக்களுக்கு எந்தெந்த விஷயங்களை மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணலாம், எந்தெந்த விஷயங்களை ஷேர் பண்ணக்கூடாது என்பதற்கான அடிப்படையான புரிதலே இல்லாமல் போச்சு. நம்ம எந்த ஒரு பர்சனை மீட் பண்ணாலும் அவரை பற்றிய முழு தகவலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே கண்மூடித்தனமா நம்ம வாழ்க்கையில உள்ள எல்லா விஷயங்களையும் எல்லார்கிட்டயுமே ஷேர் பண்ணிடுறோம். ஆனா சில விஷயங்களை யாருக்கிட்டையுமே சொல்லாம இருக்கிறது தான் நல்லது. இதுல நம்ம தெளிவா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நம்மளை பற்றிய எல்லாமே எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் என்ற அவசியமே இல்லை. அப்படி தெரிஞ்சுக்கவும் கூடாது. இந்த மாதிரி ரகசியங்களை பாதுகாக்கிறது தான் வாழ்க்கையிலேயே ஒரு மிக கடினமான டாஸ்க். ஆனாலும் அதை பாதுகாத்துட்டோம்னா நம்மளால் பல பிரச்சனைகள், கவலைகள், ஆபத்துகள் எல்லாம் இருந்து ஈஸியாக தப்பிக்க முடியும். ஸோ இந்த வீடியோல நம்ம யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணக்கூடாத முக்கியமான 10 விஷயங்களை பத்தி தான் பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, அந்த விஷயங்களை ஷேர் பண்ணாம இருக்கிறதால நமக்கு என்னென்ன விதத்துல அட்வான்டேஜ் இருக்கு என்பதையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்பதான் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஸ்ட்ரைட்டா வீடியோக்குள்ள போலாம். Number 1, relationship. நீங்க யாரோட ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்கன்னு எப்போதும் வெளியே சொல்லக்கூடாது. அதுக்கு முன்னாடி டீனேஜ் வயதில் ஏற்படும் ரிலேஷன்ஷிப்புகள் பற்றி முதல் பார்ப்போம். டீனேஜ் என்பது 13 முதல் 19 வயது வரை இருக்கிற அந்த பருவம். இந்த வயதில் தான் அதிகமான லவ் அபெக்ஷன் தோன்றும். அது போல வரக்கூடிய உணர்வுகள் ஏற்படும். அது மட்டுமில்லாமல் இந்த வயதில் ஹார்மோன்கள் அதிகமாக சுரக்கும். ஆனா இந்த டீனேஜ் வயதில் ஏற்படும் ரிலேஷன்ஷிப்புகளில் 90% வெற்றிகரமாக முடிவதில்லை. ஏன் தெரியுமா? மினிமம் 20 வயசு கடந்த பிறகுதான் நம்ம வெளி உலகத்தையே நன்கு புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறோம். அதுக்கப்புறம் தான் நாம் பலவிதமான மனிதர்களை சந்திப்போம், பல அனுபவங்களை பெறுவோம். இந்த அனுபவங்களுக்கு பிறகுதான் ஒரு சரியான நபரையும் ஒரு பொருத்தமான உறவையும் நாம் தேர்ந்தெடுக்க முடியும். ஆனா எப்பவுமே நீங்க யாரோட ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலும் அதை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி ஷேர் பண்றதால நிறைய பிரச்சனைகள் நேரிடும். பேச்சு பரப்புகள், அசிங்கங்கள், குழப்பங்கள் எல்லாம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். அதனால உங்களோட எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பையும் யாரிடமும் ஷேர் பண்ணாதீங்க. இது உங்க மனமைதிக்காகவும் அந்த உறவுக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும். நம்பர் 2, கோல்ஸ். உங்கள் குறிக்கோள்கள். நீங்க ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை அச்சீவ் பண்ண போறீங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா அதை எல்லார்கிட்டையுமே சொல்றதை கைவிடுங்க. ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்தா சொல்லலாம். ஆனா எல்லார்கிட்டையுமே உங்க கோல்ஸை பகிர்ந்தா அந்த குறிக்கோள்களை அடைய வாய்ப்பு குறைஞ்சிடும். ஏன் தெரியுமா? நீங்க உங்க ட்ரீம் பத்தி பேசுறப்போ சைக்காலஜிக்கலா என்ன நடக்கும்னா, உங்க சர்க்கிள்ல இருக்கிறவங்க உங்களை பாராட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா நீங்க அந்த ட்ரீமை எட்டும் முன்னாடியே பாராட்டுகள் வந்துருச்சுன்னா உங்க மைண்ட் அதை முடிச்ச மாதிரியே ஒரு சந்தோஷ உணர்வை பெற ஆரம்பிக்குது. இதனால என்ன நடக்கும் தெரியுமா? உங்க கோல்ஸ்க்காக நீங்க யோசிக்கிற எஃபர்ட் ரொம்பவே கம்மியாகிடும். அதனால நீங்க நினைச்சது போல அந்த அச்சீவ்மெண்ட்டை அடையாமலேயே அந்த ப்ராசஸ் நின்று போயிடும். அது மட்டும் இல்லாம நான் இதை செய்ய போறேன்னு நீங்க எல்லார்கிட்டயுமே சொல்லிட்டீங்க. ஆனா ஒருவேளை அதை நீங்க முடிக்க முடியாம போனா அப்புறம் அந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு மக்கள் உங்களை கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த கிண்டலுக்கே நீங்க தான் வாய்ப்பு கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். அதே சமயத்துல நான் ஏன் க்ளோஸ் ஃப்ரெண்டு கிட்ட மட்டும் சொல்லலாம்னு சொல்றேன்னா, ஒருவரோட உண்மையான க்ளோஸ் ஃப்ரெண்டு எப்போதும் வா செஞ்சு காட்டுன்னு தான் பேசுவான், பாராட்ட மாட்டான். சிரிக்கலாம், கிண்டல் பண்ணலாம். ஆனா அந்த கிண்டல் தான் உங்களை புஷ் பண்ணும். அந்த கிண்டலுக்கு பதிலா நீங்க ப்ரூவ் பண்ற மாதிரி அந்த கோலை அச்சீவ் பண்ணிடுவீங்க. ஆனால் பொதுவாக எல்லார்கிட்டயுமே உங்களோட கோல்ஸ் சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா அது சக்சஸ் ஆகிற வாய்ப்பு குறைஞ்சிடும். அதனால நீங்க உங்களோட கோல்ஸ் அண்ட் அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லார்கிட்டயுமே ஷேர் பண்ணாம உங்களை மட்டும் நம்பி சைலண்ட்லி ஒர்க் பண்ணுங்க. முடிச்ச பிறகுதான் காட்டுங்க. அதுதான் real impact. Number 3, other people secrets. மற்றவர்களின் ரகசியங்கள். துரோகியை கூட மன்னிக்கலாம், ஆனா நம்பிக்கை துரோகியை மன்னிக்கவே முடியாது என்பதுதான் உண்மை. எப்போதுமே நாம் ஒருவர் நம்பிக்கை துரோகி ஆகக்கூடாது. யாராவது நம்மளை நம்பி ஒரு ரகசியத்தை சொன்னாங்களேன்னா அதை கடைசி வரைக்கும் யாரிடமும் சொல்லக்கூடாது. ஏன்னா அது அவர்களை மட்டும் காயப்படுத்துவதில்லை, நம்ம கேரக்டரையும் சேர்த்து கெடுக்கும். ஒரு நபர் உங்களை நம்பி ரகசியம் பகிர்கிறான் என்றால் அது ஒரு பெரிய பொறுப்பு. அந்த நம்பிக்கையை காப்பதுதான் நம்ம குணநலனும் நம்ம பெரிய மனசும் காட்டும் இடம். அதனால யாராவது உங்களை நம்பி ஒரு ரகசியத்தை சொன்னா அவங்களை எப்போதுமே ஏமாற்றக்கூடாது. நம்பிக்கையை தகுந்த அளவுக்கு மதிக்கணும், காப்பாற்றணும். Number 4, other people's characters. மற்றவர்களின் குணநலன்கள். உங்களுக்கு சில பேர் பிடிக்காம இருக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்காதவங்களை பற்றிய விமர்சனங்களை மற்றவங்களிடம் பேசுவதை நிறுத்துங்க. ஏன்னா அவங்கள பத்தி நீங்க புரிஞ்சுகிட்ட விதம் எப்பவுமே சரியா இருக்கணுங்கிற அவசியமே இல்லை. எப்பவுமே நான் சரியாதான் புரிஞ்சுக்குவேன், சரியாதான் செய்வேன், சரியாதான் நடந்துக்குவேன் அப்படின்னு உங்களால சொல்ல முடியாது. ஏன்னா மனுஷன்னா ஏதாவது ஒரு வகையில தப்பு செஞ்சிருப்பான், செஞ்சுதான் ஆகணும். அந்த மாதிரி நேரங்கள்ல ஒரு நல்லவனை போய் நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவன் செஞ்ச எல்லாத்தையுமே நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டு மத்தவங்க கிட்ட போய் இவன் இப்படி, இவனை எனக்கு பிடிக்காது அப்படின்னு நீங்க சொல்லும்போது அவர் கூட இருக்க பீப்புள்ஸ்க்கு அவர் மேல ஒரு கெட்ட அபிப்பிராயம் உருவாகவும் வாய்ப்பு இருக்கு. அதனால அவங்க அவங்க கிட்ட பேசுறத கூட அவாய்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை அவங்க அப்படி இல்லாம அவங்கள பத்தி நல்லா தெரிஞ்சவங்களா இருந்தாங்கன்னு வைங்க, அவங்க உங்ககிட்ட நீங்க தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, அவன் சரியா தான் இருக்கான் அப்படின்னு உங்களை அசிங்கப்படுத்திட்டாங்கன்னா உங்களுக்கு அவங்க கிட்ட இருக்க மாதிரி மரியாதையும் போகும். அது மட்டும் இல்லாம நீங்க மத்தவங்களுக்கு கெட்டவனாவும் தெரிய ஆரம்பிப்பீங்க. சோ ஒருத்தங்களை உங்களுக்கு பிடிக்கலன்னா அதை உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. மத்தவங்க கிட்ட அதை எப்பயுமே ஷேர் பண்ணாதீங்க. நம்பர் 5, ஏர்னிங்ஸ். உங்கள் வருமானம். நீங்க மாசம் எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க, எவ்வளவு சேமிக்கிறீங்க, எதுல எல்லாம் இன்வெஸ்ட் பண்றீங்க, உங்களுக்கு பாசிவ் இன்கம் எவ்வளவு வருகிறது, உங்க பேங்க் பேலன்ஸ் என்ன, இந்த மாதிரியான உங்க பைனான்சியல் விஷயங்களை யாரிடமுமே பகிரக்கூடாது. ஏன் தெரியுமா? நீங்க உங்கள் வருமானத்தை பத்தி மற்றவர்களிடம் சொல்றதுனால அதனாலே உங்க அடையாளத்தை நீ சம்பாதிப்பதினால் தான் நீ பெரியவன் என்பதா மாத்துறீங்க. இதுவே நீங்க மற்றவர்களையும் அதே தராசுல மதிப்பீங்கன்னு அர்த்தம். அது தவறான ஒரு அணுகுமுறை. நீங்க எதுக்காக சம்பாதிக்கிறீங்க? உங்க வாழ்க்கையை மேம்படுத்திக்க, உங்க குடும்பத்துக்கு நலமா இருக்க, அதுதான் முக்கியம். பொது விளம்பரம் இல்லை. உங்க பைனான்சியல் நிலைமை நல்லதா இருந்தாலும் சரி, மோசமா இருந்தாலும் சரி, அதை மற்றவங்களிடம் பகிர்ந்து பிரயோஜனம் இல்லை.
நல்ல நிலைமையில இருந்தீங்கன்னா அதை அடுத்த லெவலுக்கு எப்படி கொண்டு போகலாம் என்பதையே யோசியுங்கள். மோசமான நிலைமையில இருந்தீங்கன்னா அதை எப்படி சரி பண்ணலாம்னு யோசியுங்கள். அதற்காக போய் மற்றவங்கள்ட்ட சொல்லி இரக்கம் தேட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா உங்க பிரச்சனை பற்றி சொன்னாலே அது தீரும் என்பது இல்லை. அதுக்கு பதிலாக சில நேரம் அவர்கள் உங்களை அவமதிக்கவும் கூட வாய்ப்பு இருக்கு. சோ உங்களோட வருமானம், செலவுகள், சேமிப்பு, முதலீடுகள் எல்லாமே தனிப்பட்ட விஷயம். அதை யாரிடமே பகிராதீங்க. Number 6, strength and weakness. உங்கள் பலம் மற்றும் பலவீனங்கள். உங்களோட பலவீனம் எதுவா இருந்தாலும் சரி, அது உங்கள் குடும்பத்தை பற்றிய விஷயம் இருக்கலாம், உங்களோட கோபம், உடல்நிலை, பயம், இல்லையெனில் பழைய அனுபவம், எதுவாக இருந்தாலும் அதை யாரிடமுமே பகிர வேண்டாம். ஏன் தெரியுமா? உங்களை பிடிக்காதவங்க அந்த பலவீனத்தை அதிகப்படுத்தி உங்களை கஷ்டப்படுத்துறதுக்கும் மற்றவங்க முன்னாடி தாழ்த்துறதுக்கும் அதை ஒரு ஆயுதமா மாத்திக்குவாங்க. உதாரணத்திற்கு உங்கள் பலவீனம் கோபம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அவங்க எப்பவுமே உங்களை கோவப்படுத்துற நிலைக்கு கொண்டு போய் உங்களையே கெட்டவனாக வெளிக்காட்ட பார்ப்பாங்க. அதே மாதிரி நீங்க உங்களோட பலத்தை சொன்னீங்கன்னா கூட அதை பாராட்டவா நினைப்பாங்க? இல்ல, அதை எப்படி அழிக்கலாம் என்றான் பாக்குறாங்க. ஏன்னா இதுதான் மனித மனம். எல்லாருமே உங்களுக்கு நல்லது நடக்கட்டும் என்று நினைக்க மாட்டாங்க. சிலர் நீங்க முன்னேறுவதையே சகிக்க மாட்டாங்க. அதனால உங்க பலமும் உங்க பலவீனமும் உங்களுக்கு தெரிஞ்சா மட்டும் போதும். மற்றவர்களிடம் அதை பற்றி சொல்லி வீக்கான இடமாக காட்ட வேண்டாம். அது உங்களுக்கே எதிரி ஆயிடும். Number 7, your past. உங்கள் கடந்த காலம். உங்க கடந்த காலம்ங்கிறது முடிஞ்சு போன ஒரு விஷயம். அதை திரும்ப நிகழ்காலத்துக்கு கொண்டு வரக்கூடாது. அப்படி கடந்த காலத்துல நடந்த விஷயங்கள் எதுவா இருந்தாலும், நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, யாருகிட்டையுமே அதை ஷேர் பண்ணாதீங்க. முக்கியமா நீங்க கடந்த காலத்துல செஞ்ச தப்பு இல்லைன்னா, நீங்க பேசின பொய், இது எதையுமே சொல்லக்கூடாது. ஏன்னா உங்க கூட இருக்க எல்லாருக்குமே நீங்க சொல்ற விஷயம் நீங்க சொன்ன விதத்துல தான் புரியும்னு சொல்ல முடியாது. நீங்க ஒரு விதத்துல சொல்லியிருப்பீங்க, ஆனா மத்தவங்க அதை வேற விதத்துல புரிஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி நீங்க கடந்த காலத்துல செஞ்ச தப்ப மத்தவங்க கிட்ட சொல்லும் போது சில பேர் சரி, பரவாயில்லை, இவன் இப்ப எப்படி இருக்காங்கிறது தான் முக்கியம், கடந்த காலத்துல அவன் எப்படி வேணா இருந்துட்டு போகட்டும், அது முக்கியம் இல்ல அப்படின்னு மெச்சூர்டா நடந்துக்குவாங்க. ஆனா சில பேர் பாத்தீங்கன்னா உங்களோட கடந்த காலத்தை வச்சே உங்களை தப்பா எடை போட ஆரம்பிச்சிருவாங்க. உதாரணமா உங்க கடந்த காலத்துல உங்களை முழுசா நம்பின ஒருத்தருக்கு நீங்க உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு துரோகம் பண்ணியிருக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் நீங்க அந்த தப்பை உணர்ந்து திருந்தி இருக்கலாம். இல்ல அதுக்கான கஷ்டத்தையும் நீங்க அனுபவிச்சிருக்கலாம். ஆனா இதை பத்தி நீங்க மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணீங்கன்னு வைங்க, சில பேர் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா சில பேர் உங்க மேல உள்ள நம்பிக்கையை இழந்து இனிமே உங்க மேல நம்பிக்கையே வராத சூழ்நிலைக்கு ஆளாக்கப்படுவாங்க. அவங்களுக்கு துரோகம் பண்ண மாதிரி இவன் ஏன் நமக்கு பண்ண மாட்டான் அப்படிங்கிற ஒரு சந்தேகம்தான் அவங்களுக்குள்ள ஏற்படும். சோ கடந்த காலம்ங்கிறது முடிஞ்சு போச்சு. அதுல நடந்த தப்பான விஷயங்கள்ல இருந்து நீங்க கத்துக்கிட்டு அதை மறக்கணும். அதை பத்தி நீங்க மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணக்கூடாது.
Number 8, how do you feel about someone? மத்தவங்கள பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத அவங்கள தவிர நீங்க யாருகிட்டயுமே சொல்லாதீங்க. நீங்க ஒருத்தர் நம்பிக்கையானவர்னு மத்தவங்க கிட்ட எதர்ச்சியா ஷேர் பண்ணலாம். ஆனா அது மத்தவங்களோட காதுல கூட விழுறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஒருத்தர் இப்படிதான், இவரோட கேரக்டர் இதுதான் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை உங்க மனசுக்குள்ளேயே வைக்கணும். அதை இல்லாம அதை நீங்க ஒருத்தர் கிட்ட ஷேர் பண்ணி அது மத்தவங்க காதுல விழுந்துருச்சு அப்படின்னா அது உங்க ரெண்டு பேருக்கும் மத்தியில இருக்க ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பையே பாதிக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ எப்பவுமே நீங்க மத்தவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்க யாருகிட்டயுமே ஷேர் பண்ணாதீங்க. ஒருவேளை அப்படி சொல்லியே ஆகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு சம்பந்தப்பட்டவங்க கிட்டயே நேரடியா போய் சொல்லுங்க. அப்படி இல்லையா அதை உங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. அதை விட்டுட்டு அதை மத்தவங்க கிட்ட நீங்க சொல்றதால உங்களுக்கு தான் பிரச்சனை அதிகமாகுமே தவிர அதனால உங்களுக்கு வேற எந்த ஒரு யூஸ்மே கிடையாது. நம்பர் 9, பர்சனல் லைஃப், தனிப்பட்ட வாழ்க்கை. உங்க ஃபேமிலியில நடக்கிற பிரச்சனையை மத்தவங்க கிட்ட சொல்றதை நிறுத்துங்க. ஏன்னா என்னைக்கு நம்ம ரிலேஷன்ஷிப் பத்தின விஷயங்களை வெளியே கொண்டு போறோமோ அன்னைக்கு பிரச்சனைகள் வேற மாதிரி வளர ஆரம்பிக்கும். அவங்க ஃபேமிலி எப்பவுமே இப்படிதான் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி உங்க ஃபேமிலி இடையில வந்து ஏத்தி தான் விடுவாங்களே தவிர அதை சரி செய்ய மாட்டாங்க. அது அவங்களுக்கு ஜஸ்ட் டைம் பாஸ், அதாவது பொழுதுபோக்கா தான் இருக்கும். ஸோ உங்க ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய பிரச்சனையை மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. நம்பர் 10, your secrets, உங்க ரகசியங்கள். உங்களுக்குள்ளேயும் சில ரகசியங்கள் இருக்கும். அந்த ரகசியங்களை முடிஞ்ச வரைக்கும் யாருகிட்டயுமே ஷேர் பண்ணாதீங்க. நீங்க சில நேரங்கள்ல உங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் யாருகிட்டயுமே இதை சொன்னதில்லை, நான் யாருகிட்டயுமே சொல்லாத இந்த சீக்ரெட்டை உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு உங்க சீக்ரெட்டை எல்லார்கிட்டயுமே சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ சீக்ரெட்டுங்கிறது சீக்ரெட்டா தான் இருக்கும். அதை நீங்க யாருகிட்டயுமே சொல்லாத வரைக்கும். ஸோ உங்க சீக்ரெட்டை சீக்ரெட்டா வைங்க, மத்தவங்க கிட்ட சொல்லாதீங்க. ஸோ அவ்வளவுதான் நண்பர்களே. இப்ப சொன்ன இந்த 10 விஷயங்களையும் யாரிடமும் ஷேர் பண்ணாம இருக்க நீங்க முயற்சி எடுத்தாலே போதும். அதன் மூலம் எதிர்காலத்தில் வரக்கூடிய பல பிரச்சனைகளை நீங்க முன்னாடியே தவிர்க்க முடியும். எந்த சிச்சுவேஷனிலும் எந்த காரணத்தாலும் இந்த விஷயங்களை யாரிடமும் பகிர வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததா அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான யூஸ்ஃபுல்லான விஷயங்களோட அடுத்த வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.